Bigg Boss லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேயே ஜெயிலில் காலைல ஆறு மணி ஆச்சு அப்படின்ற ஒரு மோடுக்கு வந்தவனே எல்லா பதமாக தூங்கி எழுந்து வந்தவனே எல்லாம் அங்கே திவ்யாவோட பேச்சை கேட்க வேண்டிய நிலைமை. அதில் பல பல விஷயங்கள் டிஸ்கஷன் பண்ணது. ஒரு பாயிண்ட்ல வினோத்தே நானே பெரிய தப்பு பண்ணிட்டேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி வினோத்தே ஒரு பக்கம் ஃபீல் பண்ற அளவுக்கு அவரை பண்ண வச்சிட்டாங்க. இதுல இன்னும் ஹைலைட்டட்னா ஜெயில இருந்து விடுதலை ஆனதுக்கு அப்புறம் இது வரைக்கும் இந்த சீசன்லயே இந்த மாதிரி ஒரு ஜெயில பார்த்தது இல்லைன்னு வினோத் சொல்லும் போது எனக்கு செம சிரிப்பு அந்த இடத்துல லிட்ரலாவே. அது அதை பத்தியும் பார்க்கலாம். அடுத்து வியானா, பிரஜன், அதுக்கப்புறம் சாண்ட்ரா இவங்க உட்காந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா அந்த வீடியோ பல பேருக்கு போய் சேரும் மக்களே. அந்த உதவியை நீங்க பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். திவ்யா வந்து சொல்றாங்க, யாருக்கிட்ட சுபிக்ஷா, கனி இவங்கெல்லாம் இருக்காங்க. அப்ப சொல்றாங்க, தூங்காம நான் எவ்வளவு நேரம் முழிச்சிட்டு இருந்தேன். எப்படி தூங்காம நான் எவ்வளவு நேரம் அந்த டாஸ்க்ல முழிச்சிட்டு இருந்தேன், தூக்கம் வந்துட்டே இருந்துச்சு. அதையும் மா அதெல்லாம் தாண்டி நான் இவ்வளவு முழிச்சிருக்கேன். அவரும் என் கூட தானே இருந்தார், விக்ரம் என் கூடவே இருந்தாரு, எல்லாமே பண்ணாரு. அவரும் ஒரு பாயிண்ட்ல தூக்கம் வருதுன்ற மாதிரி சொல்லி இதெல்லாம் இருந்தார். அதை மீறி நான் பார்த்துருக்கேன்ல, அவர் என்ன ஆப்போசிட் டீமை வந்து கேரக்டரை பார்த்து செலக்ட் பண்றேன்ற மாதிரி பண்றது. முதல்ல நம்ம டீமோட எஃபெக்டை பாருங்க, அங்க உழைப்பை பார்த்து சொல்லணும். அது அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா, புரியலையா அப்படின்ற மாதிரி வினோ இவரை விக்ரம கேட்டிருக்காங்க. அடுத்து நானும் பெரிய தப்பு பண்ணிட்டேன், செல்ஃபோட்டை வந்து நான் யோசிக்காம போட்டேன், அதுல கொஞ்சம் எனக்கு கடுப்பாயிடுச்சு, அதை கொஞ்சம் நான் யோசிச்சிருக்கணும் போல அப்படின்றதும் எனக்கு தெரியுதுன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அடுத்து வினோத் விட்டு கொடுத்தது தப்பு தான். வினோத்தை நான் நீ விட்டு கொடுத்தே தப்பு தானே, நீ எல்லாம் விட்டு கொடுத்துருக்கவே கூடாது. அது எப்படி நீ விட்டு கொடுத்த, எப்படி விட்டு கொடுத்த? ரம்யாவுக்கு விட்டு கொடுப்பியா? புரியலையே எனக்கு. ரம்யா என்ன பார்த்தாங்க, அன்றாட வேலையும் பார்க்கல, எதுவுமே பண்ணல, ரம்யாவுக்கு எதுக்கு விட்டு கொடுத்த அப்படின்ற மாதிரி இருக்கு. இல்ல உடனே வந்து பாத்தீங்கன்னா அமித் மாதிரி நம்மளும் அழுவணுமா, அமித் மாதிரி அழுது நானும் கேரக்டர் பண்ண தெரியலையே அந்த டீம்ல இல்லையே அப்படின்ற மாதிரி நானும் அழுது பேசிட்டு இருந்தா ஓகேவா உங்களுக்கு? அப்பனா அழுது பேசியிருந்தா நான் ஜெயிலுக்கு வரமாட்டேன் அப்படிதானேன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை போடுறாங்க. இதுல குறிப்பா அதுல நகையை யார் சேவ் பண்ணதுன்றது தானே ஓகே டாஸ்க்கு. அப்ப அந்த நகையை சேவ் பண்ணவங்களை பார்த்துட்டு அப்புறம் தானே நீங்க அதை ஒஸ்ட்டுக்குள்ள போகணும். சேவ் பண்ணாதவங்களை நீங்க ஏன் பாக்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வியுமே அங்க வந்து கேட்டுட்டு இருக்காங்க திவ்யா அவர்கள். ஆனா அதுல குறிப்பா வந்து இப்ப அழுதுட்டு இது நம்ம கேரக்டர் பண்ண தெரியலன்னா ஓட்டு போட்டுருவாங்கன்னும் போது கரெக்டாக தான் அந்த ஒரு பாயிண்ட். ஏன்னா உடம்பு சரியில்லைன்னா ஓட்டு போட்டுறானுங்க இவனுங்க, என்ன ஒருத்தருக்கு புதுசா வரல அது பண்ணா ஓட்டு போட்டுறானுங்க, எதுக்கு ஏன் ஓட்டு போடுறோன்னு இவனுங்களுக்கும் புரிய மாட்டேங்குது. நியாயமா கேள்வி கேட்டா அதுவும் அவனுங்களுக்கு விளங்க மாட்டேங்குது அப்படின்றதுதான். அடுத்து சுபிக்ஷா சொல்லிருக்க, வினோத் சொல்றாரு, நானுமே பெரிய தப்பு பண்ணிட்டேன், சுபிக்ஷா உள்ள சென்டு பண்ணிருக்கவே கூடாது, அவளை ஓட்டு போட்டு உள்ளே வந்துருக்கூடாது சுபிக்ஷா, அந்த நெக்லஸை காப்பாத்துனது அவ தான், அவ இல்லைன்னா இதெல்லாம் நடந்திருக்கே நடந்திருக்காது, ஸோ நான் ஃபர்ஸ்டே தப்பு பண்ணிட்டேன் அப்படின்றதையும் சொல்றாங்க. உடனே திவ்யா வந்து நான் ஃபர்ஸ்டே பேச வந்தேனே, நான் ஃபர்ஸ்டே பேச வந்ததுக்கான காரணம் என்ன, நடுவுல பேச வந்ததுக்கான காரணமே இதுதான், என்ன பேசவே விடல, ஃபர்ஸ்ட் ரவுண்டே நான் இதை தான் சொல்ல வந்தேன், என்னை பேசவே விடல, அதுக்கப்புறம் செகண்ட் ரவுண்ட்ல வந்தது, அப்ப நான் பேசி உங்ககிட்ட சொல்லி காட்டுறதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே சுபிக்ஷாவோட பாயிண்ட் ஆஃப் வியூ புரிஞ்சுது. இல்லைன்னா சுபிக்ஷாவை நீங்க வீட்டுக்குள்ள உட்கார வச்சிருப்பீங்க தான். நான் அங்கே ஓட்டிங் போடும்போது நானே மிஸ் பண்ணிட்டேன் அங்கே பெஸ்ட்ல, பட் இந்த இடத்துல வரும்போது சுபிக்ஷாவே இப்படி பண்ணியிருக்கான்னு எனக்கு தோணுச்சுன்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, உடனே எஃப்ஜே வராருங்க. ரம்யா தலைவா தலையா என்ன பண்ணாங்க, டாஸ்க்ல என்ன பண்ணாங்க, அதுல குறிப்பா தலை டாஸ்க்ல நான் இருக்க மாட்டேன், தலை டாஸ்க்ல இருந்து வெளியே போயிருவேன் போயிருவேன்ற மாதிரி எல்லாருக்கிட்டையும் இப்படி புலம்பி புலம்பியே அவர் ரிவர்ஸ் மேனிபுலேஷன் பண்ணி ஜெயில இருந்து வந்திருக்கா, ரம்யாவும் ஜெயில இருக்க வேண்டிய நபர் தான், இதெல்லாம் ரொம்ப அநியாயங்கன்ற மாதிரி வினோத் கிட்ட பேசுறாரு. வினோத் அப்படியே கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, பிக் பாஸ் இந்த மூணு பேரையும் சிறையிலிருந்து விடுவிக்கிறார். ஒரு பக்கம் வினோத், இந்த மூணு பேரை சிறையை விட்டு வெளியே வரும்போது பாத்தீங்கன்னா ஓகே, வினோத் வரும்போது தான் அல்டிமேட் காமெடி. எப்பா இந்த மாதிரி சிறையை நான் பார்த்ததே இல்லடா டே, இதுல வேற யாருன்னா வந்திருந்தா கூட சந்தோஷமா இருக்கும், இதுங்க இது என்ன ஒரு பக்கம் என்னன்னா அழுதுட்டு இருக்கு, ஒரு பக்கம் என்னன்னா பேசிட்டு இருக்கு, இது ரெண்டுத்துல மாட்டிக்கிட்டு நான் முழிக்கிற பாடு இருக்கே, நான் பட்ட பாடு இருக்கே அப்படின்னும் போது we will understand Vinod அவர்களே, நீங்க பட்ட கஷ்டங்கள் எங்களுக்கும் புரியுது, என்ன பண்றது அப்படின்ற மாதிரி எனக்கு செம்ம சிரிப்பு அந்த இடத்துல. சரியான ஒரு கவுண்டர் போட்டதும் இது எல்லாமே செம்ம சிரிப்பா இருந்துச்சு, அல்டிமேட் தான். அடுத்ததாக வியானா இவங்கெல்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வியானா, சாண்ட்ரா மற்றும் பிரஜனு. இதுல குறிப்பா வியானா சொல்றாங்க, ரம்யா வியானா அந்த வீட்டுக்குள்ள இருந்தா டிசர்வ்டா இருந்திருப்பாங்க, ஜெயில இருந்தா டிசர்வ் கேண்டிடேட்டா திங்க் பண்ணாங்க, இப்போ வினோத் அங்க இருக்கிறதால அவங்க அப்படி பேசுறாங்க, வினோத் டிசர்வ் டிசர்வ் டிசர்வ்டு வெளியே இருக்கணும்னு பேசுறாங்க. அதே வினோத் இல்லாம நம்ம ரெண்டு பேரும் அங்க இருந்தா டிசர்வ்டுன்னு பேசுவாங்களா, இல்ல வினோத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்களா அவங்க ரெண்டு பேர் வெளியே இருந்துட்டு? இதெல்லாம் ரொம்ப அநியாயமா இருக்குதுங்களாங்க அப்படின்ன மாதிரி இருக்கு. அடுத்து நெக்லஸ் எடுத்தது வந்தது பெரிய சின்ன விஷயம் பெரிய விஷயம்லாம் கிடையாது, சின்ன விஷயம்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்றாங்க. ஓகே, எப்படின்னா சு இவங்க சொல்றாங்க, யாரு நெக்லஸ் எடுத்து வைக்கிறது ஒன்றும் ஈஸி கிடையாது, அது பாதுகாக்கிறதே பெரிய விஷயம் தான் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பா சுபிக்ஷா அதுக்குள்ள போயிருக்கூடாது, அவர் டிசர்வ்ஸ் தான், கண்டிப்பா சுபிக்ஷா வந்து டிசர்வ் கேண்டிடேட் தான் அப்படின்றத சொல்றாங்க. நடுவுல வந்து இவங்க தான் சாண்ட்ரா தான் அந்த அளவுக்கு பெருசா சுபிக்ஷா பாராட்ட வராது இல்ல, அந்த ஒரு பாயிண்ட்டை போடுறாங்க. ஆனா சுபி டிசர்வ்ஸ் தான் அப்படின்றத வியானா சொல்றாங்க. ஆனா இன்னொரு விஷயம் இருக்குது, பாருக்கு முன்னாடி ரம்யா போயிருக்கணும், ரம்யா யாருமே ஓட்டு போட்டு அனுப்பாது, என்னது பாருக்கு முன்னாடி ரம்யா போயிருக்கணுமா அப்படின்றத யோசிக்க வைக்குது நமக்கு. ஆனா எனக்கு என்னன்னா, பார்வதி அந்த ரோலை பண்ணாங்க, டாஸ்க்ல வந்து ரெண்டாவது நாள் யோசிச்சு இது பண்ணாங்க. ஆனா ரம்யா ரோலே பண்ணல, டாஸ்க்ல ஒரு நாள் முழிச்சு ஒரு ரெண்டு நாள் முழிச்சிருந்திருப்பாங்க அப்படின்றத வேணா சொல்லலாம். ஸோ ரம்யா தான் முன்னாடி போயிருக்கணும், பார்வதி ரேட்டா தான் போயிருக்கணும் அப்படின்றத நான் பாக்குறேன்றதை அங்க சொல்றாங்க. ஆனா வினோத் மேல ஏன் இந்த அக்கறை வருது? அப்ப அவருக்கு அப்பயே ஓட்டு போட்டிருக்க வேண்டியது தானே, அவங்க எத்தனை இடத்துல ரம்யா அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்கன்ற மாதிரி ஒரு லாஜிக்கான கேள்வி கேட்கிறான். ஓகே, இப்படி பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்து வியானா சொல்றாங்க, ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து நானும் ரம்யாவும் போயிடுவோன்ற மாதிரி தான் எனக்குமே தோணுது. யாரு வியானாவே சொல்றாங்க, நானும் ரம்யாவும் போயிடுவோம், அது ஹை ரிஸ்க் இருக்குதுன்றது எனக்கு தெரியுது, இது எல்லாமே பக்காவா பிளான் பண்ணி தான் அவனுங்க எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கானுங்க, பக்காவா பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு தான் முடிச்சு விட்டுருக்காங்கன்ட்டு. ஆமா அதுதான் கேமு, பக்காவா பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு உங்களை எடுத்துட்டு வரது தானே கேமு. அப்ப நீங்களும் பக்காவா ஸ்கெட்ச் போட்டுருக்கணும், பிளான் பண்ணியிருக்கணும்.
இருங்க, தூக்கம் முக்கியம் இல்லைங்க, வியானாலக்கெல்லாம் தூக்கம் முக்கியம் இல்லை. அந்த தூங்கிட்டே இருந்தா அப்புறம் எப்படி ஸ்கெட்செல்லாம் ஃபெயிலியர் தான் ஆகும். தூக்கத்தை தூக்காம அந்த நைட்டு உட்காந்து வேலை பார்த்துருந்தா உங்களுக்கும் கிடைச்சிருக்கும்ல. அடுத்து வியானா பிரஜன் இவங்கெல்லாம் உட்காந்து திரும்ப டிஸ்கஷன் பண்ணிருக்காங்க. ஸோ அதில் குறிப்பாக வந்து பிரஜன் இதில் அவ சொல்கிறான், ஆனால் ஒன்னா திவ்யா நம்ம டீமில் கன்சிடர் நம்ம அவங்க டீம் நம்ம டீம் மட்டும் கன்சிடரேஷன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி, இல்லை கனி மட்டும் தான் கரெக்ட் கரெக்ட் கரெக்டுன்ற மாதிரி பேசுகிறா, என்ன நியாயம்னு எனக்கு தெரிலன்ற மாதிரி இருக்கும். உடனே இவங்க சொல்கிறாங்க வியானா, இல்லை நம்ம நியாயமாக தான் பேசிகிட்டு இருக்கோம், ஸோ லாஸ்ட் ஃபைவ் பிளேசஸில் இருக்க வேண்டிய ஆளே கிடையாது, நான்லாம் லாஸ்ட் ஃபைவ் பிளேசஸில் இருக்க வேண்டிய கிடையாது ஆள் கிடையாதுன்ற மாதிரி வியானா பேசுகிறாங்க. உடனே சாண்ட்ரா, ரம்யாவுக்கும் உங்களுக்கும் ஓட்டு போட்டு வெளியே இவங்களை ஓட்டு போட்டு வெளியே தடுத்துனது யாரு, கரெக்டு தானே, ஓட்டு போட்டு வெளியே போட்டுன்னு சொன்னதே அவங்க தான், இதெல்லாம் பண்ணி விட்டது நீங்க தானே, அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி அங்கே டிஸ்கஷன் போது உடனே இல்லை அவ கம் கரெக்டாக நியாயமா ப்ளே பண்ணியிருக்கணும்னு சொல்றா, அந்த நியாயமா எப்படி ப்ளே பண்ணியிருக்கணும்னு எனக்கு புரியல, எப்படின்றதே எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி ஒரு கான்வர்சேஷன் குழப்பிட்டே இருக்காங்க. ஏன்னா ரம்யா வந்து இது திவ்யா வந்து அங்கே வந்து வெளியே புலம்பிட்டு இருக்காங்களே, அந்த ஒரு புலம்பல்ச்சு உங்களுக்கு ஒரு பக்கம் காண்டாகுது, என்ன பண்றாங்கன்னே எனக்கு தெரியல. இதுல திவ்யாவா அமிதான்னு பார்க்கும்போது அம்மியா அமித் தான் பெட்டர் கேண்டிடேட், திவ்யா அந்த அளவுக்கு பெருசா பண்ணல, அமிதாவது நிறைய விஷயங்கள் பண்ணாருன்ற மாதிரி அமித்துக்கு உங்களுக்கு ஒரு சாஃப்ட் கன்சர்ன் இருக்கு. ஆனா திவ்யாவோட கன்சர்னே உங்களுக்கு தெரியல. ஆனா இன்னொரு பக்கம் திவ்யா நைட் அந்த நைட்டு முழிக்கலன்னா நீங்க ஆட்டியை போட்டிருப்பீங்க, அந்த ஒரு கன்சிடரேஷன் அவங்க வச்சிருக்கணும். ஆனா அந்த கன்சிடரேஷனே அவங்க வைக்க மாட்டேங்கிறாங்கன்றது தான் பாயிண்ட். ஜெயிலேருந்து வந்து வினோத் ஏன் கேட்கிறாரு, நீங்க ஏன் எனக்கு ஓட்டு போடலன்ற மாதிரி வினோத் போய் கேட்க ரம்யா கிட்ட சொல்ற ரம்யா கேட்க ரம்யா சொல்றாங்க, ஆமா அவங்க எத்தனை வாட்டி உனக்கு ஓட்டு போட்டாங்க, நீ தானே எஃப்ஜேக்கு ஓட்டை மாத்தி போட்ட, அது உன் தப்பு, நீ ஓட்டை மாத்தி போட்டு இது பண்ணிட்ட, எஃப்ஜே உள்ள இருக்க வேண்டியவன் நீ மாத்தி போட்டு வெளியே இருந்துட்டு வந்துட்ட, நீங்க சும்மா போட்டிருக்க வேண்டியதானேன்ட்டு. ஸோ வினோத்துக்கு யார் என்ன சொன்னாலும் அவரு இதுவாயிருவாரு போல. வினோத் கரெக்டாக தான் வந்து பேசினாரு, நடுவில் வியானா வந்து பேசி மனிப்புலேஷன் பண்ணி டோட்டலா வினோத்தையே மாத்தி விட்டா போல அப்படின்றது தான் லைவ்ல நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா மனிப்புலேஷன் பண்றதுல வியானா மற்றும் சாண்ட்ராவை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.